எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நமக்கு ஊக்கம் உற்சாகம் குறையும் போது என்ன செய்யலாம்? பாருங்களேன், நம்ம ஒரு சாதாரண மனிதர் தான். நமக்கும் அபிலாஷைகள்லாம் இருக்கு, இப்படி வாழணும் அப்படி வாழணும்னு இருக்கு. ஆனால் என்ன ஆயிடுதுன்னா, நம்மளுடைய சுற்று வட்டாரம் எப்படி இருக்குன்னா, நம்மளோட ஊக்கம் உற்சாகம் குறைக்கிற மாதிரி இருக்கு. ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க குடும்பத்துக்காக சொசைட்டிக்காகலாம் உழைக்கிறாங்க. ஆனால் அங்கிருந்து கிடைக்கக்கூடிய உதவி குறையும் போது இந்த ஊக்கம் உற்சாகம் குறைஞ்சிடுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒய்ஃப்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என் ஒய்ஃப் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அட்டாக் வரும்போது என்ன சொன்னாங்க, நீங்கள் இறந்துட்டீங்கன்னா எனக்கு என்ன இருக்குது, எனக்கு என்ன பண்ணி வச்சுட்டு போனீங்க அப்படின்னு. ஸோ அவங்களுடைய இது என்னென்னா, நான் வாழும்போது வரைக்கும் அவங்கள பார்த்துக்கணும், நான் செத்தாலும் அவங்க சாகிற வரைக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு போகணும். அவங்க அந்த அஜெண்டாவில் கிளியராக இருக்காங்க. குழந்தைகள் நம்ம ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறோம், ரொம்ப டைட்டாக தான் போயிட்டுருக்கு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் குழந்தை பார்த்தாங்க வளர்த்தாங்க, அது மாதிரி தான் நீங்கள் வளர்க்குறீங்க, என்ன பெரிய பெருசாக பண்ணிட்டீங்க, பெரிய சாக்ரிஃபைஸ்ன்னு என்ன பண்ணிட்டீங்க. அப்போ நமக்கு என்ன அதுனா ஒரு மோட்டிவேஷனே இல்லை. நம்ம எவ்வளோ பண்ணாலும் அவங்கக்கிட்ட வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திருப்தின்னு ஒன்று இல்லை. நான் வந்து பொதுவாக சொல்கிறேன், ஓகேவா? எல்லா குடும்பத்திலும் அது நடக்குது. இதே நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பண்ணுறோம், மாங்கு மாங்குன்னு உழைக்கிறோம். ஆனால் கம்பெனி முதலாளி இல்லை நம்ம மேனேஜர் இவங்கெல்லாம் வந்து நம்ம என்ன தான் ஒர்க் பண்ணாலும் they are not satisfied. என்ன பெருசாக பண்ணிட்டீங்க, கொடுத்த வேலையை பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதானே அப்படின்றாங்க. ஸோ நம்மளும் ராத்திரி பகலாக 8 மணி நேரம் வேலைன்றதுல ஒரு நாள் 10 மணி நேரம் 12 மணி நேரம்லாம் கம்பெனிக்கு உழைச்சா கூட அவங்களாவது அதை புரிஞ்சுக்கிறாங்களான்னா அவங்களும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ சேவை பண்ணுறோம், இப்போ ராஜயோக சேவை பண்ணுறோம். நம்ம வந்து யூடியூப்பில் இருக்கோம், கடந்த 8 வருஷமாக யூடியூப்பில் இருக்கோம், 15 வருஷமாக இந்த சிஸ்டமில் இருக்கோம். இப்போ வந்து விஸ்வ சேவை பண்ணுறோம். உங்களுக்கே தெரியும், நம்மளது வந்து என்ன போல் வாழ்வு 9 லாங்குவேஜில் வருது. அது ஒரு டீம் தான் பண்ணுது. நம்மளும் அதில் என்னால் முடிஞ்ச அணில் மாதிரி ஏதாவது பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த ராஜயோக வாணி வந்து சாக்கார வாணி, அவ்யக்த வாணி எல்லாம் 29 லாங்குவேஜில் பண்ணுறோம். அதுவும் வேற ஒரு சகோதரர் தான் பண்ணுறாரு. அதுலேயும் நம்மளால் முடிஞ்சது பண்ணுறோம். ஒரு வெப்சைட்டில் அதை போடுறோம். உலகத்தில் இருக்க ஒரு ஒரு சென்டருக்கும் அந்த இவங்க இமெயில் ஐடியெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அதெல்லாம் அனுப்புகிறோம், எல்லாம் பண்ணுறோம். யார் பார்க்குறா, யார் அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறா, ஒன்றும் தெரில. அப்போது இந்த ஊக்கம் உற்சாகம் குறையும் போது என்ன பண்ணுறது? இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நேற்று நாங்கள் எங்கள் ஈவினிங் கிளாஸ் எடுக்கும்போது எல்லாருமே அதை சொல்கிறாங்க, ஆமாம் நம்ம யாருக்காக பண்ணுறோன்னே புரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து போகிறோம் அப்படின்னு தான் பொதுவாக அவங்க பதில் சொன்னாங்க.
இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சம்பவம் பார்த்துட்டு நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு வாலிபன், அவனுக்கு ஒரு 25 வயசு இருக்கும். அவன் வந்து பயங்கர என்ன சொல்கிறது ஐடியாஸ் எல்லாம் இருக்குது. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலான்னு. எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் பொது பொருள் வேணும்ல, காசு வேணும்ல. இந்த வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட்னு இருப்பாங்க. அதாவது நல்ல நல்ல ப்ராஜெக்ட்னா அவங்க அதுக்கு காசு கொடுப்பாங்க. இவன் என்ன பண்ணுறான்னா, இவனோட ஐடியா வந்து நிறைய பேருக்கு பிச் பண்ணுறான். அப்போ ஆன்லைனில் ஜூம் மீட்டிங்கில் எக்ஸ்பிளைன் பண்ணுறான். ஒவ்வொரு இது மாதிரி ஒரு 10-20 பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டான். எல்லாரும் தலையாட்டுறாங்க, நல்லா இருக்குது, சூப்பர் அப்படி இப்படின்றாங்க. ஆனால் யாரும் வந்து இவன் பிஸ்னஸில் பைசா போட்டு அந்த பிஸ்னஸை பண்ணலாம் அப்படின்றதுக்கு யாரும் முன் வரல. ஸோ இவன் வந்து தோண்டு போயிட்டான். என்னடா எவ்வளோ சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் நம்மகிட்ட இருக்குது, நிறைய பேருக்கு எவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், ஆனால் ஒருத்தர் கூட நம்மளை நம்பி பைசா இறக்கவே இல்லையே அப்படின்னு ரொம்ப ஃபீலிங் பண்ணி வீட்டில் வந்து ஒரு மூட் அவுட்டாக உட்காந்துருக்கான். இதை பார்த்து அந்த பையனோட அப்பா பையனுக்கு ஏதோ ஒரு சம்திங் ராங் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. ஸோ பையனை கூட்டிகிட்டு வாடா ஈவினிங் வாக்கிங் போகலாம் அப்படின்னு அப்பா பையனை கூப்பிட்டு வாக்கிங் போகிறாரு. அப்பாவுக்கு ஒன்றும் தெரியுது, இந்த பையன் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் ட்ரை பண்ணுறான், நிறைய பேர்கிட்ட பேசிட்டு இருக்கான், இதெல்லாம் தெரியுது. அது கிளிக் ஆகல போல இருக்குன்றதும் புரியுது அந்த பையனுடைய நடவடிக்கையை வச்சு. அப்போ அப்பா சொல்றாரு, உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? நீ சின்ன பையனா இருக்கும்போது நீ என்கிட்ட ஒரு விஷயம் கேட்ட, அந்த விஷயத்தை நான் வந்து செய்து முடிக்கிறதுக்கு எனக்கு 6 வருஷம் ஆச்சு, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு அப்பா. உன்னை பையன் சொல்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்குப்பா, நீ டிஸ்னி லேண்ட் என்னை கூட்டு போன அதுதானே சொல்ல வரேன் அப்படின்னு. அப்பா சொல்கிறார், ஆமாம், நீ கேட்கும்போது எனக்கு வந்து இந்த வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது, அதுக்கப்புறம் அந்த பைசாலாம் உருவாக்கி உன்னை கூட்டின்னு போகிறதுக்கு, நீ சொன்னதுலேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு 6 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ பொதுவாக அப்படி தான் இருக்கும். சில இது சொன்ன உடனே எல்லாம் நடக்காது, அதுக்கு முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து அதை நடந்து முடிக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆகலாம். அந்த விஷயத்துல வந்து எனக்கு 6 வருஷம் ஆயிடுச்சு. இந்த டிஸ்னி லேண்ட் இருக்கு இல்லையா, அதை உருவாக்குனார் இல்லையா, அவரோட கதையை பற்றி பார்த்தா தான் உனக்கு தெரியும். அவர் வந்து இந்த டிஸ்னி லேண்ட் மாதிரி ஒரு செட்டப் கிரியேட் பண்ற ஐடியா அவர்கிட்ட இருக்கு. நீ எப்படி உன் பிஸ்னஸ்க்காக 10 பேர்கிட்ட பேசிட்டு இருக்க, அவரும் பேச ஆரம்பிச்சாரு. அவர் எங்கெல்லாம் இந்த பிஸ்னஸ் பிச் பண்ணாரோ அது ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது என்ன, நிறைய பேர் இதெல்லாம் கிளிக் ஆகாதுங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, இதுலலாம் காசு போட்டால் பைசா பார்க்க முடியாதுங்க, இப்படி நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணாங்க. இவரோட ரிஜெக்ஷன் எவ்வளோ தெரியுமா? 302 ரிஜெக்ஷன், 302. அதுக்கப்புறம் தான் வேற யாரோ ஒருத்தவங்க ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்க்குற டிஸ்னி லேண்ட் இருக்கு. இவரு ஒரு 25 வாட்டி ட்ரை பண்ணேன், 50 வாட்டி ட்ரை பண்ணேன், அவங்க விட்டுருந்தாருன்னா இன்னைக்கு டிஸ்னி லேண்ட் இருந்திருக்காது. அவர் எவ்வளோ பொறுமை இருந்தால் 302 ரிஜெக்ஷன் வரைக்கும் அவர் இந்த நடக்கும் எந்த நடக்கும், இன்னைக்கு இல்லை நாளைக்கு செட் ஆகிடும் நினச்சி வராரு பார்த்தீங்களா. அதனால தான் இன்னைக்கு டிஸ்னி லேண்ட் இருக்கு. நிறைய பேர் வாழ்க்கை லட்சியமே அதை வச்சுக்கிறாங்க. வாழ்க்கை சாவறது கூட ஒரு வாட்டி டிஸ்னி லேண்ட் போய் பார்த்துட்டு வந்துடணுன்ற அளவுக்கு வச்சுக்கிற அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக அது இன்னைக்கு இருக்கு. கரெக்டா? ஸோ இதை நம்ம எப்படி பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அந்த ப்ராஜெக்ட் வந்து இறைவன் நம்மளை நம்பி கொடுக்குறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நம்ம சேவை பண்ணுறோம், யூடியூப் ஸ்பேஸில் இருக்கோம். நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு பாருங்களேன். நிறைய சரண்டர் பிரதர்ஸ் இருக்காங்க, நிறைய சரண்டர் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க சென்டர்ஸ் நடத்துகிறாங்க. சில பேர் நம்மள மாதிரி சோஷியல் மீடியா ஸ்பேஸ்க்கும் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்கும் போதும் பிரேமானந்த நாராயணன் சொல்லி ஒரு கருவியை ஏன் பயன்படுத்துறாரு தெரியல. அவரு நம்மகிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்கிறாரு, ஏதோ நம்மகிட்ட இருக்குன்னு நினைக்கிறாரு. 8 வருஷம் கன்சிஸ்டண்டா ஒவ்வொரு நாளும் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப வேற ஏதோ ஒன்று பார்க்குறாரு நம்மகிட்ட. எவ்வளோ சேலஞ்சு, எவ்வளோ சேலஞ்சு வீடியோ போடும்போது. அம்மா இறந்த போதும், அப்பா இறந்த போதும், டெட் பாடி வச்சு கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? அப்போ எல்லாம் ஸ்மூத்தாவா போயிட்டு இருக்கு. நம்ம சேனல்லே வந்த புதுசுல ஒரு 2 வருஷத்துல ஒரு கோர்ட்டு கேஸ்லாம் வந்து அதையா மீறி அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனல் நம்ம கண்டினியூஸாக ரன் பண்ணுறோம். ஆஹா ஓஹோன்னு போதா? இல்லை, ஒரு 300-400 வியூஸ் தான் ஒரு வீடியோ போகுது. என்ன போல் வாழ்வு அதுவாது நல்லா போதா? 500-1000 பேர் பார்க்குறாங்க. அப்போ அது எல்லா இடத்துலையும் ஊக்கம் உற்சாகம் குறையிற மாதிரியே சம்பவங்கள் நடக்குது. ஆனாலும் நம்ம கன்சிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கணும். நம்ம இதோட பெட்டராக கொடுக்கலாம், அதோட பெட்டராக கொடுக்கலாம், அதோட பெட்டராக கொடுக்கலாம். நிறைய படிக்கிறோம், நிறைய கொடுக்குறோம். அப்போது மேலே இருக்கிறவன் வேற ஏதோ ஒன்று பார்க்குறான் நம்மகிட்ட. இன்னைக்கு இல்லை நாளைக்கு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு அது செட் ஆகி வந்துடும், இன்னைக்கு இல்லை நாளைக்கு அது பர்ஃபெக்டாக வந்துடும். ஓகே, ஸோ இறைவன் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நமக்கு தான் புரியல எதுக்கு தேர்ந்தெடுத்தாருன்னு. ஓகே, இன்னைக்கு ஜெயிச்சவங்க எல்லாம் இந்த டிஸ்னி லேண்டு இல்லையா, இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் தோல்விகள் மேலே தோல்வி மேலே தோல்வி மேலே பார்த்து ஒரு நாள் ஜெயிச்சிருக்காங்க. நம்மளும் ஒரு நாள் ஜெயிப்போம். இந்த ஊக்கம் உற்சாகம் இழக்காம வச்சுக்கிற ப்ராக்டிஸ் நம்ம எடுத்துக்கணும். ஓகே, இப்போ ராஜீவ்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். நேற்று நான் கிளாஸ்ல ஈவினிங் கிளாஸ்ல பேசும்போது அவங்க திரும்ப திரும்ப சொன்னது வந்து ட்ராமா அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். யாருக்கிட்டையும் நான் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, அதனால பெரிய நஷ்டம் இல்லை. இப்போ நானும் அப்படிதான், எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது. அதனால தான் தினசரி வீடியோ போட முடியுது. ஏதோ எக்ஸ்பெக்டேஷன் இவ்வளோ பேர் பார்த்தா தான் போடுவேன். இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஒரு 71,000 பேர் வந்திருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 68,000 வரைக்கும் கட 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 கடன்னு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி மாதிரி போகுது. 1 லட்சம்லாம் வந்து இந்த ட்ராமா முடியறதுக்குள்ள அடைவோமான்றதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஆனாலும் நம்ம டெய்லி ஒர்க் பண்ணுறோம். சரியா? ஸோ இந்த ஊக்கம் உற்சாகத்தை நம்ம தான் கொண்டு வரணும். நமக்காக வேற யாரும் கொண்டெல்லாம் வரமாட்டாங்க. நம்ம தான் நம்மளை வந்து என்ன சொல்றோம், ஊக்கம் உற்சாகம் கொடுத்துக்கிட்டே வச்சுக்கணும். அப்போ நான் நிறைய இந்த மாதிரி கதைகள் விஷயங்கள்லாம் படிக்கணும். இந்த பையன் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரிஜெக்ஷன் 20 ரிஜெக்ஷன் கொண்டு போயிட்டான். ஆனால் சில பேர் எப்படிப்பட்ட ரிஜெக்ஷன்லாம் தாண்டி வந்திருக்காங்க.
இப்போ இதெல்லாம் நமக்கு வந்து இது இங்கே எப்போ நமக்கு வந்து ஒரு ஊக்கம் உற்சாகம் திரும்ப வரும் தெரியுமா? நம்மளை இறைவன் ஒரு காரியத்துக்காக பயன்படுத்துகிறார், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த எண்ணம் வரும்போது தான் பாருங்க, இந்த சேவை எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காரு, எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காரு, கொஞ்சம் எண்ணி பார்க்கணும்ல. அப்போ நம்மள அவர் ஸ்பெஷலா பாக்குறாருன்றதான அர்த்தம். நமக்கு தெரியாம இருக்கலாம், நம்மளோட வெயிட்டேஜ் என்ன, நம்மளோட திறமை என்ன நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அவருக்கு தெரிஞ்சிருக்குல்ல. இந்த கல்பன்றதே ஒரு டிராமா தாங்க, 5000 வருஷ கதை தான். அப்ப இந்த 5000 வருஷ கதையில என்ன நடந்திருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். கடந்த 8 வருஷமா யூடியூப் ஸ்பேஸ்ல இருந்திருக்கும். அப்ப எல்லா கல்பத்திலையும் இந்த 8 வருஷத்துல பிரேமானந்த யூடியூப் வீடியோ போட்டிருக்காருன்றதான அர்த்தம். இனி வர நாட்கள்லயும் போடுவாருன்றதான அர்த்தம். சரியா? ஸோ எல்லாருக்கும் இது வந்து தனி ஒருத்தருக்குன்னு கிடையாது, பிரேமானந்த நாராயணனுக்குன்னு இல்லை, எல்லாரும் ஜெயிச்சவங்க எல்லாருமே பெரிய பெரிய கஷ்டங்களெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறாங்க. ரொம்ப டிசைன் செய்யப்படும் கலிகாலம் இல்லையா, அப்படிதான் இருக்கும். எல்லாத்தையும் மீறி தான் நம்ம ஜெயிச்சு வந்தாகணும். அப்போ நம்ம அப்படி பார்க்கணும், யாரெல்லாம் ஜெயிச்சு ஜெயிச்சு வந்தாங்க, எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்தாங்க. இப்போ பாருங்க, நமக்கு வந்து நல்ல விஷயம் என்னன்னா, உதவி பண்றதுக்கு ஆத்மாக்கள் இருக்காங்கல்ல. பாருங்க, இன்டர்நெட்னா ஒரு தம்பி கட்டுறாரு மாசம் மாசம். நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன்னா நான் மருந்து சாப்பிட்றேன், அந்த மருந்து ஒரு தம்பி கட்டுறாரு மாசம் மாசம் 4000 ரூபா குத்துன்னு இருக்காரு. 2024 நம்ம இப்போ அக்டோபர்ல இருக்கோம். இந்த நாள் வரைக்கும் அந்த தம்பி கொடுக்கறதுனால தான் மருந்தாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது ஒரு வாய்ப்பு போகுது இல்லை. இப்போ பாருங்க, இப்போ ஒரு மொபைல் ஃபோனு, லேப்டாப்பு சேவைக்கு தேவைப்படுது, ஒரு ஆத்மா வாங்கி கொடுக்குறாரு, அதனால ஓடுது. அப்போ பாபா சேவைக்கு, இறைவன் சேவைக்கு உதவிகள் தானாக வந்து சேருது இல்லை. சேர வேண்டிய டைம்ல நம்ம வீடியோ ஃபோன் இல்லை அதனால வீடியோ போடலை, லேப்டாப் இல்லை அதனால சர்வீஸ் பண்ணல அப்படின்னு ஒரு நாள் கூட நிற்கலையே நம்ம இந்த 8 வருஷத்துல. இப்போ எல்லாம் மீறி நடக்குது இல்லை. ஸோ யாரெல்லாம் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனக்கு நல்லா தெரியும், வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வாழ்க்கை இன்னைக்கு லெவலில் தகராறாக தான் இருக்கு. குடும்பத்தில் அப்பா அம்மா புரிஞ்சுக்காம இருக்காங்க, மனைவி குழந்தைகள் புரிஞ்சுக்காம இருக்காங்க, வேலை பண்ணுற இடத்துல ஆஃபீஸில் இருக்க புரிஞ்சுக்காம இருக்காங்க, சேவை பண்ணுற இடத்துல சேவை பண்ணுறதுல புரிஞ்சுக்காம இருக்காங்க. இப்போ சேவைக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க, எனக்கு எவ்வளோ மனசு வலிச்சுது பாருங்களேன். ஒரு ஆத்மா ஒரு குறிப்பிட்ட சென்டருக்கு போகுக்கு தானியங்கள்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இவர் வந்து இறைவனுக்கு கொடுக்கறதுனால வலது கை கொடுக்குறது இடது கை தெரியக்கூடாதுன்ற மாதிரி யார் போகு பண்றாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாரு. அதனாலே அந்த சென்டர்ல போகு வந்து வார வாரம் பண்ணும்போது தடபுடலா பண்றாங்க. அந்த சென்டர் சகோதரிக்கு தெரியல யார் கொடுக்குறாங்கன்னு, ஆனா யோக போகு பண்றவங்களுக்கு தெரியுது.
பல நாட்களுக்கு அப்புறம், பல மாசங்களுக்கு அப்புறம் அந்த சகோதரிக்கு தெரியுது ஒரு குறிப்பிட்டவர் தான் கொடுக்குறாருன்னு. அப்போ அவங்கள கூப்பிட்டு பேசுறாங்க. இப்படி கூப்பிட்டு பேசும்போது என்ன பேசியிருக்கணும்? நீங்கள் ஒரு நல்ல சேவை பண்றீங்க, பாபாக்காக பண்றீங்க, வாழ்த்துக்கள், இப்படி சொல்லணும். கரெக்டா? அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எங்கேருந்து ஓசியில் கிடைக்குது இதெல்லாம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு. அவ்வளோதான், ஒரு மனசு ஒடிஞ்சு போயிட்டாரு. இப்படி ஒருத்தர் கேட்பாங்க, அடுத்த மாதம் தான் கொடுக்கறதே நிறுத்திட்டு. இப்போ சேவை நடக்கும்போது உங்களால் ஒருத்தரை பாராட்ட முடியலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு கொச்சையா பேசுறதை நிறுத்திட்டா நல்லது. புரியுதுங்களா? ஸோ எப்பவுமே பாபா சேவை வந்து ரைட் ஹேண்ட் கொடுக்குறது லெஃப்ட் ஹேண்ட் தெரியக்கூடாதுன்னு நினச்சி தான் பண்ணுறாங்க. ஆனாலும் இவங்க யாருக்காவது ஒருத்தர் கொடுத்தா தானே அந்த சேவை நடக்கும். அப்போ அவங்களுக்காக தெரியும்ல, அவங்கள்ட்ட சொல்கிறாங்க சொல்ல வேணான்னு. ஆனால் இவங்க சொல்லிட்டாங்க. இவங்க கேட்குற கேள்வி பாருங்க, எப்படி பார்வை எப்படி இருக்கு பாருங்க. இவருக்கு ஓசியில் கிடைக்கிறதா தான் கொடுக்குறாருன்னு, அவர் சம்பாதிச்ச காசு தான் கொடுக்குறாரு, எங்க ஓசியில் எடுத்து கொடுக்கணும்? பாருங்களேன், இந்த யஜ்ஞத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து கரெக்டான வழியில் சம்பாதிச்ச பைசா தான் கொடுக்கணும். இந்த சாராய கடையெல்லாம் இருக்க, டாஸ்மாக்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து கடையில் வச்சு நீங்கள் இப்போ டொனேஷன் சொல்லிட்டு அங்கேருந்து காசெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து யஜ்ஞம் தான் நடத்தக்கூடாது. பரமாத்மா சொல்லிட்டாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கசாப்பு கடைக்காரங்க இவங்ககிட்டலாம் டொனேஷன் வாங்கி நீங்கள் சென்டர் நடத்தக்கூடாது. பாவத்தின் வழியில வந்த காசுல நீங்க சென்டர் நடத்தக்கூடாது. இப்படிலாம் இருக்கு. அப்போ இவர் எவ்வளவு ஆத்மார்த்தமா இருந்தா அந்த போகுக்காக கொடுத்துருப்பார். ஸோ சில இடங்கள் இப்படிதான் இருக்காங்க. அதாவது சென்டர்ல கூட சேவையை அங்கீகாரம் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா காயப்படுத்தாம இருக்கலாம்ல. அந்த ஆத்மா எவ்வளவு காயப்பட்டிருப்பாரு எனக்கு நல்லா புரியுது. சரியா? ஓகே, இப்போ நம்ம தான் நமக்கு பொறுப்பு. ஊக்கம் உற்சாகமா இருக்க வேண்டியது உங்களோட என்னோட கடமை தான். அதுக்கு நம்ம இந்த மாதிரி நிறைய ஸ்டடீஸ், புக்கு, கதை எல்லாம் எடுத்து படிச்சு பார்த்துட்டு நம்மளை தக்க வச்சுக்கணும். நம்மளை ஆத்மாக்கள் புரிஞ்சுக்கிற வரைக்கும். புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, where there is expectation there is loss. அதனால நம்ம எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம இந்த சேவையை நல்லபடியாக பண்ணிட்டு போவோம். ஓகே, ஒரு தகவல். இன்னைக்கு வந்து 7 October. இன்னைக்கு வந்து எங்கள் அப்பா இறந்த முதல் வருஷம். ஓகே, ஆனிவர்சரி இன்னைக்கு தான். ஓகே, ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து அவங்க இறந்த நாளில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் இயர் திதி பண்ணேன். எங்கள் அப்பா அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்டார், எனக்கு என்னடா பண்ணுவேன்னு கேட்டார். அம்மாவுக்கு பண்ணதெல்லாம் அப்படியே உனக்கும் ரிப்பீட் பண்ணுறேன்ப்பான்னு சொல்லியிருந்தேன். அதன்படி October 7 வந்து அவருக்கு அந்த திதி பண்ண வேண்டியது. எங்கள் அம்மாவுக்கு என்ன பண்ணேன், கேரளாலேருந்து ஒரு புரோகிதரை வர வச்சிருந்தேன். அவர் தான் எல்லா சடங்கும் பண்ணார். ஆக்சுவலாக இந்த வாட்டியும் அதே மாதிரி பிளான் பண்ணேன் நான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நவராத்திரி பக்கத்துலேயே வரதுனால திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், நான் வர முடியாதுன்ட்டார்.
அதனால எங்கள் அப்பாவோட அந்த இது வந்து நான் 15, 16 அக்டோபர் 15, 16 பண்ணுறேன். 15ஆம் தேதி ஈவினிங் ஒன்று, 16ஆம் தேதி காலம்புறம் வந்து இந்த கணபதி ஹோமம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணுறேன். ஸோ அது ஒரு என்ன சொல்கிறது, நான் ஒரு பையன் நான் பண்ண வேண்டிய ஒரு கடமை இருக்குது. 14ஆம் தேதி குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுற ஒரு கடமை இருக்குது. ஸோ இப்படி வாழ்க்கையில் ஒரு சேலஞ்சுக்கு முன்னாடி ஒரு சேலஞ்ச் இருந்துட்டு தான் இருக்குது. இதையும் சேர்ந்து நம்ம வாழ்ந்து போயிட்டு தான் இருக்கோம். ஓகே, என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, இன்றைய நாளில் எங்கள் அப்பாவுக்கு நீங்கள் யோகா பண்ணும்போது அவருக்கும் அந்த ஆத்மாவுக்கும் சக்தி வாங்கி கொடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.